உள்ள மில்லட் dosai எல்லாமே இருக்கு, இதுதான் இல்லை. இல்லை உள்ளெல்லாம் மாவாகி கோலம் போட்டுரும். கதவெல்லாம் அடைச்சிட்டு தான் செய்யணும். பாருங்க, இன்னைக்கு நம்மளுடைய மசாலாவில் நம்ம இன்னைக்கு என்ன ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரெடிமேட் dosai மாவு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து மில்லட் dosai மாவு அப்படின்ட்டு எல்லா மில்லட்டும் சேர்த்து நம்மக்கிட்ட வந்து dosai மாவு கிடச்சிது. அதுக்கப்புறம் ரெடிமேட் idli மாவும் கிடச்சிது. இந்த ரெடிமேட் idli மாவில் நான் முன்னாடி சொன்னது என்னென்னா, idli செய்யலாம், dosai செய்யலாம், பணியாரம் செய்யலாம் அப்படின்னு. ஒரு சிலர் வந்து dosai ஊற்றி பார்த்துட்டு இதில் நல்லா வரலமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து இட்லிக்கு வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைப்போம், அதனால் dosai வரும்போது சரியாக வராது. அதை மைண்டில் வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், நம்ம dosai மாவாக நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தனியாக dosai மாவுன்றது கிடைக்கும். Idli மாவு அப்படிங்கிறதுல பணியாரமும் இட்லியும் நீங்கள் செய்யலாம், ரொம்ப நல்லா வரும். அதே மாதிரி மில்லட் தோசையில் நம்மகிட்ட தனித்தனியாக எல்லா மில்லட்டும் போட்டு நான் வந்து தனித்தனியாக, அதாவது வரகு dosai, சாம dosai, திணை dosai, கம்பு dosai, சோள dosai அப்படின்ட்டு ஒரு 7 வகையான dosai நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க அதுவும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஃபாரின் போகும்போது எனக்கு வந்து ஒரு 5 கிலோவுக்கு dosai மாவு வேணுமா, ஏன்னா என் பையனுக்கு இட்லியெல்லாம் ஊற்ற முடியாது, அது மாதிரி புளிக்க வைக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இப்போ வந்து நான் dosai மாவு ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. இது வெறும் அரிசி, உளுந்து, வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து சோயா சேர்த்துருக்கோம். எல்லாமே சேர்த்து உங்களுக்கு dosai மாவு நான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த ஜவ்வரிசி அதுவும் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் dosai ஊற்றுங்க, ஊத்தாப்பா ஊற்றுங்க, சூப்பராக வரும். அப்படி ஊற்றலைன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டேங்க. இது சூப்பராக இருக்கும் dosai, ரொம்ப அருமையாக இருக்கும்.
நான் ஆல்ரெடி செஞ்சு பார்த்தேன்.
இந்த dosai மாவை வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு dosai ஊற்றி காட்டுறேன் இப்போ. ஏன்னா உங்களுக்கு தெரியணும் இல்லையா, பேக்கிங் ஆகிட்டு இருக்கு. அம்மா வந்து வாயில தான் சொல்லிட்டு இருக்காங்க, இது என்ன வரப்போகுது அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. இந்த மாவை வச்சுட்டு நான் புளிக்க வைக்க போகிறதும் கிடையாது, அப்படியே நான் உங்களுக்கு dosai ஊற்றி காட்டுறேன். இதை புளிக்க வச்சும் dosai ஊற்றலாம், புளிக்க வைக்காமையும் dosai ஊற்றலாம். இது யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, வேலைக்கு போகிறவங்களுக்கு, அதே வயசானவங்களுக்கு, ஃபாரினில் போய் நம்ம பிள்ளைங்கள்லாம் படிப்பாங்கல்ல, அந்த டைமில் அவங்களுக்கு இந்த dosai மாவு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபாரினில் போகிற பிள்ளைங்களுக்கு தேவைனாலும், அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தேவைனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. Idli மாவு அப்படிங்கிறத வந்து நம்ம புளிக்க வச்சாதான் idli நல்லா வரும். ஆனால் இதை வந்து dosai மாவை நீங்கள் புளிக்க வைக்கணுன்ற அவசியமே இல்லை, சூப்பராக வரும். அதுக்கு நான் கேரண்டி, ரொம்ப நல்லா வரும். இப்போ நான் உங்களுக்கு ஊற்றி காமிச்சிடுறேன் வாங்க. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட எவ்வளோ பாப்பா ரெடி ஆகிட்டு இருக்கு? ஒரு 40 கிலோ இருக்கும்ல, 40 கிலோ 50 கிலோ இருக்குமா? 50 கிலோவுக்கு இப்போ வந்து dosai மாவு ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், மாவே பாருங்கள் எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் உடனே தோசை ஊற்றிடலாம், சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் ரவா தோசை மாதிரியும் ஊற்றலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் தாளித்து போட்டும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி நார்மல் தோசையை உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். இப்போ இந்த தோசை மாவு நம்மக்கிட்ட அரை கிலோவிலேருந்தே நமக்கு ஸ்டார்டிங்கு. அரை கிலோவிலேருந்து உங்களுக்கு எத்தனை கிலோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது நல்ல ஃப்ரெஷ் பேட்ச் இருக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க, இதை வச்சுட்டு உங்களுக்கு தோசை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஊற்றி காட்டுறேன். நீங்களும் சாப்பிடணுமாப்பா?
ஆமாங்க.
தோசை ஊற்றி காட்டுறேன். உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வேலைக்கு வரவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அது. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த தோசை மாவு வந்து அரை அரை கிலோ ஃப்ரீ. ஓகே, வீட்டில் போய் ஊற்றி பார்த்துக்கலாம். பாருங்க, தோசை மாவுலாம் பேக் பண்ணுறதுக்குள்ளே அவங்களே அப்படியே தோசை மாவுலேயே நனைஞ்சிருவாங்க போல இருக்கு. காற்று அந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கு. போத்திக்கிட்டீங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் idli மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்கிறோம் அப்படின்னா, instant dosa மாவு எடுக்கிறோம் அப்படின்னா இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம உப்பும் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் பார்த்துட்டு நீங்கள் உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போது கையில் வச்சு கரைக்கிறதுக்கு பதில் இந்த விஸ்கு மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து மாவு கரைச்சாச்சு. ஒரு டம்ளர் மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஈஸியாகிடுச்சு, ஒரு கட்டியுமே இல்லை. பாருங்கள், இதை நீங்கள் புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, உடனே நீங்கள் ஊற்றிடலாம்.
ரோஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கல் வந்து ரொம்ப காய விடாதீங்க. காய விடாமல் அதுக்கப்புறமா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எண்ணெய் கம்மியாக ஊற்றினாலுமே நல்லா வரும். இது வந்து நம்ம புளிக்க வைக்காமல் உடனே ஊற்றுற தோசையை இந்த அளவுக்கு வருதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லா மெல்லிசாக ஊற்றலாம். ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுறேன்னா நீங்கள் எப்படி வேணாலும் ஊற்றுங்க, நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக. பற்றி ஆனால் தோசை கல்லில் ஒட்டிக்கிட்டு வரமாட்டேங்குதுன்னா யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா தோசை கல்லுலேருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு வரோம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த தோசையை வந்து நீங்கள் நல்லா ஒரு விரல் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதை நல்லா அப்படியே பிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்க, நல்லா முருகலாக இருக்குது, நல்லா முருகலாக இருக்கும். இந்த தோசை பாருங்கள், ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிருக்கிறதும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அதனால் பயப்படாமல் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க.
முருகலான இந்த தோசைக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு தக்காளியில் ஒரு ஊறுகாய், இதோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி தோசையும் செஞ்சு சாப்பிட்லாம். நம்மக்கிட்ட வந்து ரெடிமேட் மில்லட் dosa மாவும் இருக்குது, ரெடிமேட் idli மாவும் இருக்குது, ரெடிமேட் dosa மாவும் இருக்குது. நம்மக்கிட்ட 7 சிறுதானிய dosa மாவு வகைகளும் இருக்குது. தனித்தனியாக சிறுதானியங்களை போட்டு தோசையும் அரைச்சிருக்கோம், dosa மாவும் பொடி பண்ணி வச்சுருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வாங்கி ஃபஸ்ட் டைமே நீங்கள் ஊற்றுனீங்கனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபாரினில் இருக்கவங்களுக்குலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.